Welcome to Anbu Sudha Kitchen. பாகற்காய் ஊறுகாய் செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இந்த பாகற்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு நான் நாட்டுக்காயை எடுத்திருக்கேன். 1 கிலோ இருக்கும். நல்லா கசப்பாக இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. செரிமானம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. நார்ச்சத்து நிறைந்தது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அப்படிப்பட்ட இந்த பாகற்காயை நாம் தினந்தோறும் ஜூஸாக குடிக்கிறதோட நம்ம ஊறுகாய் மாதிரி செஞ்சுக்கலாம். வறுவல், பொரியல் எல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி நமக்கு டைம் கிடைக்காதப்ப ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு ரொம்ப நல்லது. ஆர்கானிக் நிறைந்த இந்த பாவக்காயை நான் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு முறைக்கு 3 முறை கழுவி எடுத்துக்கணும். அதில் தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி தனியாக ஒரு பவுலில் எடுத்து மாற்றி வச்சுக்கணும். இதை பொடி பொடியாக நம்ம கட் பண்ணணும். அதோட காம்பை எடுத்து கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே விதை நல்லா முத்தலாக இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுடலாம். பிஞ்சு விதைகள் இருந்துச்சுன்னா அதை நாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா முத்தல் விதை வந்து நம்ம சாப்பிடையில பல்லில் போய் மாட்டிக்கும், அதனால நமக்கு இரிட்டேஷனாக இருக்கும். அதனால் பிஞ்சு விதைகள் ரொம்ப நல்லது. அதை நம்ம சேர்த்து நறுக்கி ஊறுகாயில் போட்டுக்கலாம். அதனால் நான் வட்ட வட்டமாக நறுக்கி ஒரு சில பாவக்காயில் முத்தலாக இருந்துச்சு, அதனால நான் அந்த விதையை நீக்கியிருக்கேன். மீதி இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா பிஞ்சு இருந்துச்சு, அதை அப்படியே நான் சேர்த்துக்கிட்டேன். இப்படி வட்ட வட்டமாக நறுக்கி அதையும் நாலாக நறுக்கி நம்ம எப்படி எலுமிச்சம்பழத்துக்கு நறுக்குவோம் பாருங்கள், அது மாதிரியே நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கணும். எல்லா பாவக்காயும் நறுக்கி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதில் நம்ம புளி ஊற்றி செய்கிறதுனால நல்லா கெட்டு போகாமல் ஒரு 15 நாளைக்கு கூட நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். கசப்பான பாவக்காயை குழந்தைங்க சேர்த்து சாப்பிடவே சாப்பிடாதுங்க. அதுகளுக்கு ஏற்றது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அந்த பாவக்காயை சாப்பிடுங்க. ஏன்னா அந்த பாவக்காய் ரொம்ப நல்லது. கசப்பு எவ்வளோ தூரம் நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நறுக்கி வச்சுருக்க பாகற்காயை எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு நாம் மாற்றிக்கணும். அது கூட மஞ்சத்தூள் தேவையான அளவுன்னு வச்சுக்கோங்களேன், 1 டீஸ்பூன் போட்டால் போதுமானது. மஞ்சத்தூளும் கல் உப்பு அதுக்கு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கல் உப்பையும் சேர்த்து நல்லா பிசையணும். ஒன்றோட ஒன்று உறவு செய்கிற மாதிரி. ஏன்னா அந்த உப்பு சேர்றதுக்காக பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுருக்கணும். 2 லெமன் சைஸு அளவு உள்ள புளி எடுத்துக்கணும். காஷ்மீர் சில்லி, வரமிளகாய், 40 பல் பூண்டு, கல் உப்பு, சீரகம், கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள் எல்லாம் எடுத்துக்கணும். நான் ஒரு 10 பல்லு பூண்டை கல் உரலில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கணும். ஏன்னா எண்ணெயில் இதை போட்டு பொரிக்கையில் நல்ல வாசனையாக இருக்கும், செரிமானத்துக்கு நல்லது, வாய்வு பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இதை பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் சீரகத்தை நல்லா வறுத்து தனியாக எடுத்து கொட்டிக்கணும். பொன்னிறமாக வறுத்துக்கணும். ஏன்னா இது நல்ல வாசனை, செரிமானத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வெந்தயம் இருக்குல்ல, அதையும் நல்லா பொரித்து அதை தனியாக எடுத்து நுணுக்கி போடணும். ஏன்னா ஊறுகாயினாவே வெந்தயமும் கடுகும் ரொம்ப முக்கியமானது. அதனால் வெந்தயத்தை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் பொரிய விட்டு அதை தனியாக எடுத்து கல் உரலில் போட்டு நுணுக்கிக்கணும். கடுகு அதை நல்லா பொரிய விடணும். பட பட படன்னு பொரிஞ்சு வருங்க பாருங்கள். அப்படி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து நல்லா ஆற வச்சுக்கணும். இந்த மாதிரி பொரியும் பாருங்கள், பட பட படன்னு பொரியுது. அதோட கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு, நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன், எல்ஜி கட்டி பெருங்காயம். அதை 2 பீஸ் போட்டிருக்கேன். அதை நல்லா பொரிய விடணும். ஏன்னா ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்கும். அதை நல்லா பொரிச்சுக்கிட்டோம்னா பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை ஆற வச்சு பொடி பண்ணிக்கணும். இது கூட இன்னும் ஒரு 30 பல்லு பூண்டை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி தனியாக எடுத்துக்கணும். ஏன்னா இதோ பாகக்காயோடு போட்டு நம்ம வேக வைக்கையில் அது கரைஞ்சி போயிடும். இது முழுசாக இருக்கையில் ஒரு பீஸை எடுத்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இதை நான் தனியாக எண்ணெயில் போட்டு வறுத்திருக்கேன். இந்த எண்ணெயிலேயே அது வெந்துடணும். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்து தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கணும். இப்போ ஒன்று ஒன்றையும் கல்லூரலில் போட்டு நல்லா நுணுக்கிக்கணும். இப்போ வெந்தயத்தை கல்லூரலில் போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துக்கணும். இதோட ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம கல்லூரலில் பயன்படுத்தி இது பண்ணையில் அந்த வாசனை போகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். அதை தனியாக நுணுக்கி எடுத்து வச்சுக்கணும். அதே போல் கடுகையும் நுணுக்கணும், சீரகத்தையும் நுணுக்கிக்கணும். பெருங்காயம் இருக்குல்ல 2, அதையும் நல்லா நுணுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். பூண்டையும் தட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். புளியை சட்டியில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி தனியாக எடுத்துக்கணும். அதை நல்லா வடிகட்டி திப்பி இல்லாமல் எடுத்துக்கிறது நல்லது. இந்த பாகற்காய் ஊறுகாயில் புளி சேர்க்குறதுனால அது ரொம்ப கெட்டு போயிடாது, ஒரு 15 நாள் வரைக்கும் இருக்கும். புளியை சேர்க்கறதுனால அந்த கசப்பு, இந்த புளிப்பு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் 1/4 லிட்டர் நல்லெண்ணெயை நாம் சேர்த்துக்கணும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கடுகை போட்டு நல்லா வெடிக்க விடணும். படபடன்னு வெடிக்கும். அதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லா வாசனைக்காக கருவேப்பிலையை சேர்த்து பொரிய விட்டதுக்கப்புறம் நாம் தட்டி வச்சுருக்க பூண்டு இருக்குல்ல, அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். சூப்பராக வாசனை வரும். நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும்.
இது கூட நாம் பெரட்டி வச்சுருக்கோம்ல மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு அந்த பாகக்காயை எடுத்து இதில் கொட்டி நல்லா வதக்கணும். ஏன்னா இந்த எண்ணெயிலேயே வெந்துடணும் இந்த பாகக்காய். தனியாக நம்ம வேக வைக்கலை, அதனால் நல்லா 5 நிமிஷம் 10 நிமிஷம் போட்டு வேக வச்சு 4 டீஸ்பூனு மிளகாய் தூள் நான் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூனு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த நிறத்துக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக காஷ்மீர் சில்லியையும் சேர்த்துருக்கேன். காரம் இதில் கூடுதலாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஏன்னா நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம், பூண்டெல்லாம் போட்டிருக்கோம். அப்போ இது கொஞ்சம் காரமும் புளி வேறு ஊற்றிருக்கோமா, அதனால் நல்லாயிருக்கும். இது வெந்ததுக்கு அப்புறம் தான் நாம் புளி தண்ணியை இதில் ஊற்றணும். முன்னாடியே நம்ம ஊற்றிட்டோம்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் புளி தண்ணியை இது வெந்ததுக்கப்புறம் நாம் ஊற்றி நல்லா கிளறி இதை ஒரு 5 நிமிஷம் ஒன்றோட ஒன்று உறவு சேர்கிற மாதிரி கிண்டி விட்டு வேக வைக்கணும். இது ஓரளவு நல்லா உறவு சேர்ந்ததுக்கு அப்புறம் கடைசியாக நாம் நுணுக்கி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்துக்கணும். 40 பல்லு பூண்டில் 30 பல்லு தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பூண்டையும் இதில் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிடையில் இதை எடுத்து கடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் பொரித்து உரலில் நுணுக்கி வச்சுருக்கக்கூடிய கடுகு தூளையும் சேர்த்துக்கணும். 1.5 1.5 டீஸ்பூன் வரும் சீரகத்தூளை சேர்த்துக்கணும். வெந்தயத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டணும். இதுதான் ஹைலைட்டாக நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அதனால் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டணும். நல்லா கிண்டிட்டு கடைசியாக இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெல்லம் வேண்டாம். சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு துளி வெல்லம் போட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த புளிப்பு, காரம், அந்த இனிப்பு, அந்த பூண்டோட வாசனை எல்லாம் சேர்த்து அட்டகாசமாக இருக்கும். சூப்பரான பாகற்காய் ஊறுகாய் ரெடி ஆயிரும். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, எலுமிச்சம்பழ சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாம். தக்காளி சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த பாகற்காய் ஊறுகாயை ஒரு மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா சாதத்து கூடயும் சேர்த்து சாப்பிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.